பண்ண ஆ கஷ்ட கொர்னால நம நப்போத்தன முக்க எஞ்சல முரணி ரீசெண்ட் அது டெங்கு பத்தி டெங்கு பத்தி பண்ண உண்டி ஃபுல் ஒன்ஜி ஏழு தான் டெய்லி யானு ஒட்டி போப்பு சூஜி குத்த ஒன்று போப்போ அப்படின் அல்ல அல்ல கசின் உல அைதால போப்பினால போலூக்கோஸ் ஓல் ஆத்தது உட்பேரி ஏழு தினாப்போ எட்மிட் ஆண்டாக்க நம்ம அப் அண்ட் டவுன்பு மெடிக்கல் உப்பு ஐநூறு இல்ல இல்ல தோடு அப்படி நாலு மெயின் கைட்டு காலில் அக்கௌண்ட் உடலா ஆலயச்சி என்ன மனசு நானே அம்மாட பண்ட டென்ஷன் ஆகும் அம்மா நம்ம தாதன் டிசைட் பண்து பண்ட எல்லாம் சூஜி தப்பை கைட்டோ கொஞ்சம் பெட்ல கம்மிா அந்த ஜர அஞ்சேன்க்கு ஒரு ரெண்டு பாட்லீவோந்து வர ஒன் பாட்ல ரெட் பாட்லீவோ கம்மி அவந்த ரெகுலர் அது அஞ்சபொக்க டென்ஷன் அண்ட் அனுப்பித்தேப்பினாக தூய தூ தூன் நிலக்கிப்புனா தப்பு அவு பையா அனகேனா மாநித ஆஹ் ஆர் நால் ஜோக்கு அம்ம கால்தி அந்த சந்தேகி அந்த அலிகூல் பே அந்த கஷ்ட பிற வாரம் மஸ ஜன கேள்ப்பா எங்கல் அத்து